அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையில நம்ம மக்கள் வந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. எத்தனையோ டெட் பாடிகள், உடல்கள் வந்து மண்ணுக்குள்ள இன்னும் புதஞ்சு கிடக்கு, அதை எடுக்க முடியாம இருக்கு. அதே நேரம் வீடுகள் மேல மண்மேடு சாய்ந்து அந்த வீடுகள் வந்து அப்படியே வந்து மண்மேடுகளால் மூடப்பட்டிருக்கு. எத்தனையோ பாதைகளை வந்து மண்மேடு சாய்ந்து அது வந்து இன்னும் போக்குவரத்து வசதி இல்லாம இருக்கு. எத்தனையோ வீடுகள்ல, எத்தனையோ கிராமங்கள்ல வந்து தண்ணி வந்து அப்படியே நீர்ல வந்து மூழ்கி இருக்கு அந்த கிராமமே. அப்படி பல விஷயம், இதனால எத்தனையோ பேர் காணாம போயிருக்கிறாங்க. எவ்வளவோ எவ்வளவோ விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் இன்னைக்கு இப்போ, அதாவது இலங்கையில இருந்து போயிட்டு ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க ஒரு நாலஞ்சு இளைஞர்கள். த இலங்கையில யாப் விமான நிலையத்தில் எதிர்நோக்கின பிரச்சனை, நான் இனிமே நான் ஸ்ரீலங்காவுக்கே வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லி இந்த வீடியோ இந்த இதை கொஞ்சம் கேட்போம்.
சுத்தமா முடிவே இல்லை சார். இனிமே அந்த பக்கமே போக மாட்டோம் சார். நாங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கோ ஸ்ரீலங்காக்கோ நாங்கள் போகிறதா எங்களுக்கு சுத்தமாக முடிவே இல்லை சார். இனிமே அந்த பக்கமே போக மாட்டோம் சார். அவங்களோட இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு சார். அங்கே எனக்கு லக்கேஜ் கிடைக்கல, விட்டா போதும், அந்த ஏர்போர்ட்லேருந்து எப்போ சீக்கிரம் வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நாங்கள் இருந்து வந்துட்டோம் சார். பஸ்ஸில் வர சமயத்தில் எங்களுக்கு வந்து இந்த சாப்பாடோ கா இதோ டீ காஃபியோ எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. எங்கேயுமே நிப்பாட்டவும் இல்லை. பசியில தான் வந்து கடைசியில வந்து கொழும்பு ஏர்போர்ட்ல வந்து சேர்ந்தோம். மலையோட மலையோட மலையா வந்து சேர்ந்தோம் சார். அப்புறம் அந்த கொழும்பு ஏர்போர்ட்ல அந்த நைட் வந்து பெரிய ஒரு ஒரு சஞ்சலமா இருந்துச்சு. எங்க போறது என்ன வர்றது எதுவுமே தெரியல. ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலை. போர்டிங் பாஸ் எங்க கிடைக்கும், எங்க போகணும், ரொம்ப ரொம்ப ஒரு அந்த நைட் வந்து ஒரு ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான நைட்டா.
இவங்க இன்னும் நிறைய பேசியிருக்கிறாங்க. நண்பர்களே, மனசாட்சியோட தான் இந்த பிரஸ் மீட்டை கொடுத்தீங்களா? நான் கேட்குறேன், மனசாட்சியோட தான் இந்த பிரஸ் மீட்டை கொடுத்தீங்களா? நீங்கள் வந்தீங்க, இலங்கை நாட்டுக்கு வந்தீங்க, விமான நிலையத்தில் இப்படி ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்தீங்க. ஒரு ஒரு நான் ஏற்றுக்கிறேன், அதை நானும் ஏற்றுக்கிறேன். நீங்கள் நானுமே ஒரு இடத்துக்கு போய் இப்படி ஒரு பிரச்சனை ஏற்படுத்திருந்தால் எனக்கும் எனக்கும் அதை நான் முகம் கொடுத்திருந்தா எனக்கும் கோபம் வந்திருக்கும். ஆனால் இந்த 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 இந்தியா மீடியாவை நீங்களும் கொஞ்சம் பார்த்ததுக்கு அப்புறம், நீங்கள் எவ்வளவோ ஃபேஸ்புக்கெல்லாம் பா பார்க்குறீங்க, சிலப்போ உங்கள் முகநூலில் இந்த இலங்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் நடந் நடந்த பிரச்சனைகளை வந்து பார்க்காம இருந்திருக்கலாம். அதே இந்தியா தமிழ்நாட்டு மீடியாவிலையுமே வந்து நியூஸ் எல்லா நியூஸ் சேனல்லையுமே வந்து மேக்சிமம் வந்து இலங்கையில் நடக்கின்ற இந்த புயலால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. நீங்கள் இதை பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறீங்களா இருந்தால் மனசாட்சி இருக்கா? நீங்கள் சொல்கிறீங்க இலங்கைக்கு வரவே மாட்டேன்னு, தயவு செய்து இலங்கைக்கு நீங்கள் வந்துடாதீங்க. இப்படி ஒரு மனசு உள்ளவங்க தயவு செய்து வராதீங்க எங்கள் நாட்டுக்கு. ஏங்க, நீங்கள் வந்து விமான நிலையத்தில் இருக்கிறீங்க, வெளியில் என்னென்ன பிரச்சனை நடந்துச்சு, ஒரே ஒரு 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 மாகாணத்திலேயோ இல்லை ஒரு மாவட்டத்திலேயோ ஏதாவது ஒரு இந்த மாதிரியான ஒரு ஒரு பேரிடர் ஏற்பட்டிருந்தால் அதை வந்து சீக்கிரமாவோ அல்ல எப்படியோ ஒரு சரி செஞ்சு மற்றவங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். இருபத்தி ஐந்து மாவட்டங்கள்லையுமே பிரச்சனை, இருபத்தைந்து மாவட்டத்தில் உள்ள, அதாவது முழு இலங்கை தீவிலுமே மக்கள் இப்படியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்குறாங்க.
எவ்வளவோ பேர் காணாமல் போயிட்டாங்க. எத்தனையோ வீடுகளில் வந்து தண்ணி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நீங்கள் வந்து இவ்வளவு பேரிடருக்கு மத்தியிலும் சாப்பாடு இல்லைன்னு சொல்கிறீங்க, டீ இல்லைன்னு சொல்கிறீங்க. அது உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனாலும் அதை எங்களால் ஏற்றுக்க முடியல. நண்பர்களே, இலங்கையில் நடந்த விஷயத்தை கொஞ்சம் நியூஸில் போய், யூடியூப்பில் போய், ஃபேஸ்புக்கில் போயிட்டு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஒவ்வொரு வீட்டுகள்லையுமே வந்து அம்மா அப்பா பிள்ளைங்க இறந்து போயிட்டாங்க. ஒவ்வொரு வீடுகளில் முழு குடும்பமுமே வந்து அப்படியே மண்ணுக்குள்ளே புதஞ்சிருச்சு. பஸ் பேருந்துல போனவங்களை காணாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துருச்சுங்க, நடந்துருச்சு. ஆனால் நீங்கள் போய் சாதாரணமாக இதை பற்றி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க, இலங்கைக்கு இனிமேல் போக மாட்டேன். இப்படி ஒரு மனசாட்சி உள்ள மனுஷன் நீங்கள் திரும்ப இலங்கைக்கு வரணும்னே இல்லைங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு, ஓகே. இங்கே இங்கே அதாவது எத்தனையோ யூரோப்பில் உள்ளவங்க இலங்கையில் நடக்கிற பிரச்சனையில் இலங்கை மக்களோட நின்று அவங்க வந்து மக்களை மீட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மக்களுக்காக உதவி செய்கிறாங்க. நீங்கள் வந்து உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாதீங்க. தயவு செய்து இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் பேசுனது கொடுத்தது எல்லாம் சரி. நீங்கள் பிரச்சனைக்கு, நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கலாம். ஆனால் எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக வந்து இந்தியா நாட்டுக்கு போயிருக்கிறீங்க. அதுக்கு உத முத நீங்கள் வந்து நன்றி சொல்லணும். அப்படி இருக்கிறப்போ இல்லை உங்களுக்கு விமானம் விமானத்தில் அதாவது அந்த விமான கம்பெனி ஏதாவது உங்களுக்கு உங்களை டிலே பண்ணாங்க அப்படின்னா அந்த விமான கம்பெனியை நீங்கள் ஏதாவது தவறுதலோ அல்லது அவங்க மேலே குற்றம் சாட்டு சாட்டுறது அது ஏற்றுக்க வேண்டிய விஷயம். அப்படி இல்லாட்டி இலங்கை தேசம் நல்லா இருந்துச்சு, முன்ன மாதிரி ஒரு ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி மாதிரி இருந்துச்சு. நீங்கள் இலங்கைக்கு வந்தீங்க, இல்லை உங்களை யாராவது காக்க வச்சுட்டாங்க, உங்களை யாரும் கணக்கெடுக்கலை, உங்களுக்கு யாருமே எந்த ஒரு சர்வீஸும் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சொல்கிறதுல நியாயம் இருக்குது, நாங்கள் உங்கள் பக்கம் நிற்போம். நாங்கள் முழு இலங்கையுமே வந்து கண்ணீரால் அழுதுகிட்டு இருக்கு. நீங்கள் போயிட்டு எங்களுக்கு காப்பி கொடுக்கல, எங்களுக்கு எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. மனசாட்சியோட நல்லா யோசித்து சிந்திச்சு பாருங்க, சரியா? நீங்கள் இப்படி சொல்கிறீங்க திரும்ப நம்ம நாட்டுக்கு வரமாட்டேன் இலங்கைக்கு. உண்மையாலுமே இப்படி ஒரு மனசாட்சி உள்ள மனுஷர் மீண்டும் இலங்கைக்கு வர தேவையில்லை. நன்றி.